ஒரு கனசதுர வடிவம் கொள்ளுமாறு கீழ்காணும் படம் அமைந்துள்ளது எனில் அக்கனசதுரத்தில் இரண்டுக்கு எதிரான பக்கத்தில் உள்ள எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, இந்த படம் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த கனசதுரம் படங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த நீளமான பக்கத்தை எடுத்துக்கணும். சரியா, அந்த நீளமான பக்கத்தை எடுத்துட்டோம்னா அதில் கொடுத்துருக்கிற நம்பர் ஒன்று விட்டு ஒன்று நமக்கு எதிர்பக்கங்களாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எஞ்சியுள்ள இரு பக்கங்கள் இருக்கா, அது ஒன்றுக்கொன்று எதிர்பக்கமாக அமையும், அது தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முனைகள் ஒட்டி இருந்த அந்த ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த முனைகள் வந்து இதில் டச் ஆகி இருந்துச்சுன்னா அது வந்து அடுத்த பக்கமாக தான் அமையும், அது எதிரெதிர் பக்கமாக அமையாது. இது தெரிஞ்சிருந்தாலே நம்ம எந்த நம்பருக்கு எதிர்பக்கம் கேட்டாலும் நம்ம செஞ்சிடலாம். இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, இரண்டுக்கு எதிரான பக்கத்தில் உள்ள எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இதை பார்க்கணும். இது வந்து ஒன்றுக்கொன்று எதிராக அமையிறப்ப ஐந்துக்கு எதிரான எண் வந்து ஒன்றா இருக்கும், நாலுக்கு எதிரான எண் வந்து மூணா இருக்கும். எஞ்சியுள்ள பக்கத்துல தான் அந்த இரண்டு இருக்கு. அப்போ இரண்டுக்கு எதிரான எண் வந்து எது நமக்கு ஆறு. அப்போ இது கரெக்ட் ஆன்சர் எது அப்படி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டூல இருக்கிற ஆறுங்கிறத இது கரெக்ட் ஆன்சர்.